என் புருஷன் யாரோ ஒரு பொண்ணை காப்பாத்த போய் கை உடைச்சிட்டு வந்து நிக்கிறாரு. கொஞ்சம் சுளுக்கு எடுத்து விடுங்கண்ணே.
என்ன இது பொம்பளைய காப்பாத்துற முகர மாதிரியா தெரியுது?
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இது யாரோ புடிச்சு வளைச்சு விட்ட மாதிரி இருக்கு. ஒழுங்கா என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லு, நான் எடுத்து வரேன்.
அண்ணே, பொம்பளைய காப்பாத்த போய் தானே இப்படி ஆச்சு.
இவன் எப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான். இவனை என்கிட்ட விடுங்க, ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
நான் தான் கையை திருகி விட்டேன். சும்மா போயிட்டு இருந்தேன், என்கிட்ட வம்பு பண்ணா, அதனால திருகி விட்டேன்.
அட பாவி, பொய்யா சொன்ன, வீட்டுக்கு வா, இன்னொரு கையை உடைச்சிடுறேன்.
ஏயா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் இப்படிலாம் பண்ணலாமாயா?
தெரியாம செஞ்சுட்டேனே, இனிமே பண்ண மாட்டேனே.
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் மன்னிக்காத. ஏயா, ஒரு பொம்பளை கிட்ட குறி கேக்குறதுன்னா எப்படியா கேக்குறது? இப்படியா?
யாத்தடி, இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. ஏண்டா வெள்ளையம்மாக்கிட்டே உன் வேலையை காட்டியா நீ? என்னது இது?
நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
அண்ணே, ஒரு நோயாளியை காப்பாத்துற டாக்டரோட கடமை. இந்த சுருக்கு பிடிச்சவனை காப்பாத்துறது உன்னோட கடமை. நீ ஒரு பொம்பளைக்காக கடமை தவறுன நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
சரியா இருக்கும்.
ஆமாடா, வானே பாரு.
சத்தியமா இனிமே எந்த பொண்ணையும் போய் டச் பண்ண மாட்டீல்ல?
சத்தியமா பண்ண மாட்டேனே. மாட்டேன்.
அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லு. மதுரை மீனாட்சி மேல சத்தியமா?
மருத மீனாட்சி மேல சத்தியமா இனிமே எந்த பொண்ணுகிட்டே வாலாட்ட மாட்டேன்.
நான் எந்த பொண்ணுகிட்டையும் வாலாட்ட மாட்டேன். இது சத்தியம் தான் அடிச்சுக்க.
இது சத்தியம்.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் அவனுக்கு சுளுக்கெடுத்து விட போறியா? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வெள்ளையம்மா யாருன்னு காமிக்கிறையா?
காமி காமி.
யாரையா வீட்டுக்குள்ள மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கயா, வெளியே வாங்க.
அண்ணா, இப்ப நீ தானே?
இங்க பாரு வெள்ளையம்மா, ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாவன் கலாட்டா பண்ணது நல்லா இல்ல சொல்லிவிட்டாமா.
ஆமா,
உங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்ன பண்ண போற? என்ன பண்ணிட முடியும்?
இப்ப பாரு. ஓம் ரீம் கிரீம் ஜிம் ஜம் சக சகா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜக்கம்மா.
அட
என்ன என்ன இழுச்சம்பலா? என்ன என்ன இப்ப நான் பயப்படுறேன் இப்ப?
ஆமாமா,
வேற என்ன என்ன பாத்துலாம் பாத்துலாம்.
என்னம்மா?
இல்லடா
அண்ணே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. நீ இருந்து எல்லாம் பாத்துட்டு வர போறேன்.
ஜக்கம்மா, வெள்ளையம்மா, இப்ப எதுவா இருந்தாலும் நாளை காலைல வந்து பேசிக்கலாமா. எனக்கு மந்திரமாயம்லாம் தெரியும், ஆனா நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்க அக்கம் பக்கத்து போனா தப்பா போயிடுறேன். அதனால இப்ப போயிரு, அவ்வளவுதான்.
நீ போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் போவோம்?
ஜக்கம்மா உங்களை போக விட மாட்டா. ஓங்கார காளி ஆங்கார காளி காட்டேரி ஓட்டேரி பிடாரி அம்மா தாயே. ஓம் ரீம் cream gym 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 gym.
கடக்கல்ல பாக்காத, ஆத்தா டென்ஷன் ஆயிருவா.
ஆனா பாக்கடா.
அப்ப ஓகே. ஆத்தா டென்ஷன் ஆயிட்டா.
காளியாத்தா மாரியாத்தா கல்லாத்தா வேலைய காட்டு வேலாத்தா.
பாக்காதன்னு சொன்ன கேட்டியா? எம்மா பொறுமை பொறுமை, அமைதி.
விடியறதுக்குள்ள அந்த பழம் கருகும், உங்க கை கால்லாம் வெட்டி வெட்டி இழுக்கும்.
தூக்கி எறிஞ்சிட்டா
அதை தொட்டீங்கன்னா உங்க மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் கக்குவீங்க.
எனக்கு தெரியுதுன்னு. ஆனா என் உசிரி எனக்கு ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நல்ல பொண்ணு எதையுமே அனுபவிக்கல. எதா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரும்னு.
இப்ப தெரியுதா? இந்த மாதிரி விஷயத்துல நான் பயப்பட மாட்டேன்.
கரெக்ட்.
உள்ள எடுத்து வா, ஜூஸ் போட்டு சாப்பிடலாம்.
ஏன் நீ எடுத்துட்டு போறது? நடு வாசல்ல வச்சுட்டு போயிட்டாளுங்களே. என்ன இந்த வெள்ளையம்மா இருக்காளே, அவளுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான். ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் மெயின் பிசினஸ் தான்.
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்கிறது விடலாமாடா? விடலாமா? நான் எவ்வளவு சொன்னல வேண்டான்னு. நீ என்ன தருவ? தொழில் தருமா அந்த தர்மம் சொன்னீல. இப்ப அவன் சுருக்கிறவன் போயிட்டான். இப்ப அவன் எலுமிச்சம் தேடி போனா சொல்டா. இன்னும் எவன் பேச்சையும் கேட்க கூடாது.
ஆமா ஆமா, இங்கே அப்படித்தான்.
நம்ம சுய புத்தியோட போயிட வேண்டியதுதான்.
அண்ணே, ஆஹா, மூணாம் ஜாமத்துல எந்திரிச்சு முழு மூச்சா தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அண்ணி தான்.
உடல் பயிற்சி ரொம்ப அவசியம்டா.
கேள்விப்பட்டிருக்கேன். 4-5 வருஷமா நானும் உன் கூடயே தான் இருக்கேன். நீ ஒரு நாள் கூட தண்டால எடுத்து நான் பார்த்ததே இல்லையே.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசின.
ஓகே.
அப்பாடா, கருகவே இல்லை.
இல்லையே, ஏதோ சைட்ல கருகண மாதிரி இருக்கு.
நீ எதுக்குடா வந்த?
அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. எது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே நடக்கட்டுமே.
குப்பு கருகவே இல்லடா.
அப்பு கருகலையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எங்க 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 பாப்போம்.
சொல்லிட்டாமா?
கரு இருக்கின்றல்ல,
ஒழுங்கா பாரா, ஒழுங்கா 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 பாரு, ஒழுங்கா பாரு, இங்க பாரு.
உனக்கு தான் தெரியல. ஐயோ, என் பக்கம் கரு கரு கருன்னு கறி இருக்கே. நல்லா பாரு.
நான் எங்க உத்து பாக்குறது?
யோ
அண்ணே, எலும்பு சம்பளம் பேசுதுண்ணே.
பழம் எந்த காலத்துல பேச்சு?
அம்மா அம்மா,
யோ, பேசுறது இந்த வெள்ளையம்மாயா?
நீயா நீயா நீயா?
நான்தா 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 நான்தா. எப்படி
ரொம்ப அலட்டிக்காத. எலுமிச்சம்பழம் கருகுனா கையால இழுத்துக்கும்னா எப்படி இருக்கு பாத்தியா?
அதானே இங்கேயும் பாரு, அங்கங்க அப்படி அப்படியே இருக்கு. என்ன என்ன எலிப்பு?
ஊர்பட்ட தீக்குச்சி எப்படி கொளுத்துனீங்கன்னா பழம் கருகாம வேற என்ன செய்யும்? உங்க கை கால் இழுத்துக்கணுங்கிறதுக்காக நான் அப்படி பண்ணல, விடிய விடிய தூங்க விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இப்ப தெரிஞ்சுதா இந்த வெள்ளையம்மா யாருன்னு?
One second please. Okay.
இந்த பைத்தியங்க தொல்லை தாங்க முடியல.
என்ன பொழப்புது இந்த பைத்தியங்களோட எத்தனை நாளைக்கு தான் மாரடிக்கிறதோ, என்னைக்கு தான் விடிவு காலம் வருமோ தெரியலையே.
அண்ணே, இளநீ கொடுங்கண்ணே.
தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ப பிரிக்கவா பாக்குற? 1/2 போடுற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காபியா இருந்தா 1/2 போடலாம், இளநீ எப்படியா 1/2 போடுறது?
இருக்காடா? ஏண்டா 1/2 தெரியாது? இங்க பாரு, இதான் 1/2. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா வா.
மாசோப்பியா
என்னண்ணே வயசாகிட்டே போகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேணாமா?
பண்ணி தொலைய வேண்டியதானே? அதே ஏன்கிட்ட கேக்குற?
எனக்கு இல்லப்பா, உனக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ண சொல்றேன்.
என்ன சொல்றிய? அட போடா, இந்த காலத்துல எந்த பொம்பளை நம்ப முடியுது? பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிவர்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியாகுது.
அப்ப காலம் பூரா விஸ்வாமித்திர மாதிரி இருக்கிற பிளான் பண்ணிட்டியா?
விஸ்வாமித்திரர் கூட மேலகாட்ட சிலிப்பாயிட்டாரா? ஆனா இந்த குப்புசாமி எந்த பொண்ணை பார்த்தாலும் சிலிப்பு ஆகவே.
அழகு எல்லையெல்லாம் அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
Excuse me.
S.
ஐயோ கடவுளே கடவுளே, கருப்பு முடி, வெள்ளை ரிப்பனு, சிகப்பு கவுனு, ரோசு தோலு.
இப்படி எல்லாம் வர்ணிக்கிறீங்க, ஆனா பொம்பளைகளை மட்டும் திட்டுறீங்க.
எப்ப
நீங்க டீ கடையில பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அது உங்களை திட்டல, எனக்கு பிடிக்காத பொண்ணுங்களை மட்டும் திட்டினேன். இப்படி ஒரு பிகரை பிடிக்கலன்னு எந்த மடையனாச்சும் சொல்லுவானா?
என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்னமோ நினைக்கிறேன், அதை எப்படி என் வாயால இப்ப சொல்ல முடியும்? ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I love you.
அதேதான் அதேதான். ஏ குப்புசாமி, ஒரு செகண்ட்ல பிக்கப் ஆயிடுச்சா, புகுந்து விளையாடிட்டு.
குப்புசாமி யார் அந்த பையன்?
பையன் இல்ல, நான் தான், நானே தான்.
கருப்பா இருந்தாலும் கட்டி கொழுப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதே மாதிரி உங்களை தொடவா? ஏன் ஓடி வந்து தொடவா? ஆக நல்ல மூமெண்ட்ஸ். நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுங்களா? ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்ல? செத்து போனால பானை வச்சுவிட்டு இப்படி கொட்டடிச்சு ஆடிட்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த ஆள் செத்து என்ன அப்படி சந்தோஷம்? நல்ல அமைதியா அடக்கமா ஆர்ப்பாட்டம் இல்லாம கொண்டு அடக்கம் பண்ணுங்க. எப்படி? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்படின்னா நீங்களே அவங்களோட சேர்ந்து ஆடுங்க.
நானா? நீ என்ன பண்ணீங்க?
நீங்க ஆடுனா தான் I like you, இல்லன்னா ஐ ஹேட் you two.
ஐயோ, இப்பதான் ஒரு கூட்டம்னா அதுக்குள்ள பிடிக்கிறோம் உங்களுக்கு. நான் ஆடணும் அவ்வளவுதானே? அடிங்கப்பா. என்ன பார்ட்டி மகா மட்டமான கராக்கியா இருக்கு உங்களுக்கு.
ஆடு.
நானா ஆடுறேன்.
கிச்சு என்ன கிச்சுமி, 7 மணிக்கு மேல நீயும் இன்ப லட்சுமி.
ஐயா ரகசியம் சொல்லிட்டேன், ரகசியம் சொல்லிட்டேன்.
குப்சு, நீ ரொம்ப அழகா இருக்கிற.
அப்படியா? நானா?
ஆமா.
நான் ஆசையை வென்ற ஒரு புத்தனும் அல்ல.
அம்மா,
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழழகு, நீ ஒருவன் தான் அழகு.
ஏ குப்சாமி,
உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நானும் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தப்பா.
அப்படியா?
ஆமா.
அப்ப நீயே முதல்ல சொல்லு.
இல்ல இல்ல, நீ சொல்லு.
சரி, நானே சொல்றேன். எனக்கு ஒரு காதலி இருக்கா, பாத்திருக்கியா?
காதலியா? நான் பாக்கலையே.
பாக்கல? அவளை பத்தி சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேட்டுக்கப்பா. அவ அழகுன்னா அழகு, அந்த அழகு பந்தர் அழகு. அவ நடந்தா அண்ணா, நடக்கலைனா தங்க கிண்ணம். அவ பேசுனா கிளி, பேசலனா ஊமை. அவ ஆடுனா மயிலு, ஆடாட்டி குயிலு. அவ தொடர்ந்து டைட்டா டவுசர் போட்டான்னா ஊர்மிளா அவுட்டு. அவ சிக்குன்னு ஜீன்ஸ் போட்டான்னா சில்பா செட்டி க்ளோஸ்.
நண்பா, சொல்லும் போதே வாயில எச்சு ஊறுதே.
ஆமா, நீ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொன்னியப்பா.
சொல்றேன், அப்படியே திரும்ப. எனக்கு ஒரு காதலி இருக்கா. சூப்பர்னா சூப்பர், அப்படி ஒரு சூப்பர். நடந்தா யானை, நடக்காட்ட பூனை, அடக்கத்துல அமலா, அடங்காட்ட பமீலா, மௌனத்துல மனிஷா கொய்ராலா, மயக்கிறது இல்ல சுனாலி பந்திரே.
எம்மா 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 எம்மா, இந்த பாட்டு அவதாப்பா பாடுனா நீ சொல்லும் போதே எனக்கு டென்ஷன் ஆகுதே.
என்ன நண்பா,
அவளை பார்த்து அவனு ராசா, அவளும் இங்கதான் குளிக்க வருவாளா?
இங்கதாப்பா குளிக்க வருவா?
ஏன் இங்கதானே குளிக்க வருவா?
நம்மளுக்குள்ள என்ன ஒத்துவ பத்தியா?
எல்லாம் கடவுளுடைய அமைப்புப்பா.
ஏய்
ஹாய்
ஏய்
ஹாய்
ஏய் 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 ஏய்.
ஹாய் ஹாய் ஹாய். ஏய், என்ன
நண்பா, அது யாருப்பா?
என்ன நண்பா, ஏன் ஆளை சேர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
நீ கண்ணாடி போட்டு பாரு, அது யாரு?
நீ கண்ணுல நல்லா விரல விட்டு தொடச்சிட்டு பாரு, அந்த ரோஸ் கலரு ஏன் ஆளுப்பா?
தம்பி, அது யாழுப்பா?
டேய் அண்ணா, அது நம்ம ஆள்றா.
அது யாழு?
டேய், நல்லது இல்ல உனக்கு.
சொன்னா கேளு.
என்ன பல்ல கடிச்சா?
டேய் ஏடா, டேய் ஏடா.
ஏய் அங்கு மாமா, குப்பு மாமா, ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்றீங்க?
இது டாவா?
ஆமாடா, சரியான லூசுங்க. உங்களை நான் எங்க எல்லாம் தேடிட்டு வரேன். மூணு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா?
மூணு பேர் சேர்ந்து குளிக்கிறதா? என்ன கிடையாது
ஆமாடா, அது லூசுடா.
லூசா? ஐயோ,
ஏய், லூசுன்னு தெரிஞ்சு நான் கல்யாணம் பண்ண போறேன், பேசாம ஒதுங்கிக்க.
லூசா இருந்தாலும் பரவாயில்ல, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ விலகிக்க.
டேய், என்ன சொல்ற? என்ன சொல்ற?
நீ என்ன சொல்ற?
ஐயா ஐயா, அடிச்சுக்கிறாங்க.
அவனே விடுறது இல்லடா.
உன்னை விட மாட்டேன்.
ஏய் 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 ஏய்
டேய் டேய் விடுங்கடா. ஏண்டா எந்த சக்தியால உங்களை பிரிக்க முடியாதா? ஒரு சாதாரண பைத்தியம் உங்களை பிரிச்சிருச்சு பாத்தீங்களாடா? டேய், ஒரு இளநில 2 ஸ்டாவா? இப்ப 2 இளநீ 2 ஸ்டா. குடி குடி. இப்போ குடிக்கல வெட்டுவேன்.
ஐயோ,
நீ இந்த பக்கம் போ, போ அந்த பக்கம்.
போறா.
நீ போற அந்த பக்கம்.
ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேனே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும் போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு.
ஆ.
டேய் அப்சாமி, இதோட நீ கலத்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏடா ஐயோ, போய் தொலைடா, போய் தொலைடா போல. நண்பா,
எவ்வளவு பேச நீ?
என்ன அவன மாதிரியே கத்துறான் இவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் பகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்மேன் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னைய சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா இரு, எதா இருந்தாலும் 1/2 தானே போடுவோம்.
என்னப்பா? ஆமா,
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி ஆவா.
வரட்டா? வந்துடுறேன். உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி,
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டுடாப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். என் தலையில மாட்டு.
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன்.
குண்டுடா.
இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகையில கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே டீ எடுத்துக்கோங்க.
பொண்ணு தாயி வேணாம்.
நான் எங்க இருக்கேன்?
ஐயா, எங்க அக்கா பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சாச்சு.
சார், நான் தான் டாக்டர். நானே இன்னும் முடிவு பண்ணல. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நான் எத்தனை சினிமா படம் பார்த்திருக்கேன். அதுல மயக்கத்துல இருக்கிற பேஷண்ட் கண்ணை திறந்து நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டாலே பைத்தியம் தெளிஞ்ச மாதிரி தான் அர்த்தம்.
நீங்களும் தெளிவா தான் இருக்கீங்க.
பைத்தியமா? எனக்கா? என்ன சொல்றீங்க அங்கிள்?
அதெல்லாம் ஊருக்கு போகும்போது சாவகாசமா சொல்றேன்.
பொண்ணுத்தாயி, படிய வர வரிசையா கட்டி விட்டாங்களே. பொண்ணுத்தாயி, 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 எங்க புறப்பட்ட பொண்ணுத்தாயி?
பொண்ணு தாயா? யார் நீங்க?
எது யாரா? என்னை தெரியல உனக்கு? நான் தான் Kuppusamy.
Kuppusamy? I don't know.
I don't Noah? என்ன பிள்ளை நீ? ஏய், நீ நானும் அன்னைக்கு மாறி மாறி உவா குத்தம்ல.
Who are you, man?
என்ன பிள்ளை திட்டுற?
Shit! Don't touch.
ஏய், என்ன மிரட்டுற பத்தியா? அடி பாவி, என்னையவா தள்ளி விடுற? ஏன் பொண்ணு தாயே, அன்னைக்கு நீங்க நானும் சா ஊர்வலத்துல டப்பா தாண்டமே ஞாபகம் இருக்கா? இந்த பாரு, ஞாபகப்படுத்துறேன் பாரு பாரு. நான் உள்ள இங்க பாரு, இன்னொரு ஆரம் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடி இளவு மகள, இதுமா நலவு இல்ல. அடி சண்டாளி, இந்த பாரு பொண்ணு தாயே, என்கிட்ட இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டேன். இப்ப இருக்கிறது ஒரே குத்து, கடைசி குத்து. அதுலயும் உனக்கு நான் வரலன்னு வச்சுக்க, நான் உசுர விட்டுட்டு சாக வேண்டியதா.
மானத்தை வாங்குறான். Nasty fellow.
ஐயோ, எப்பல எந்திரிச்சு போயிட்டாலே. அடி பாவி, உனக்கு ஆட போய் எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டாங்களே. சரி, வந்த வருமானத்தை எடுத்துக்கிடுவான்.
புனிதையே, புனிதையே,
பொண்ணு தாயா? நீங்க யாரு?
புனிதையே, என்ன தெரியலையா? நான் தான் அப்புசாமி, பைத்தியர் ஆஸ்பத்திரி வார்டன்.
நோ, I'm sorry.
என்ன தெரியலையா? இந்த டிக்கிலோனா, கஞ்சஞ்சங்கா, இந்த கப்ளிங்கு, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இந்த பாரு, மாத்திரை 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 மாத்திரை. புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. என் மூஞ்ச பாரு.
பொண்ணுதான் எங்கிட்ட வந்துட்டியா நீ? டேய், நீ எங்கடா இங்க வந்த?
நீ என்ன இங்க இருந்த?
பாத்துக்க பொண்ணு தாயி, என் கண்ணு.
அடி பாவி, என்ன இந்த கொட்டு கொட்டுறா?
ஏ அப்புசாமி குப்புசாமி, என்னங்க கலாட்டா?
ஐயா, என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு?
என்ன?
பைத்தியம் தெரிஞ்சவன ரெண்டு பேர்ல ஒருத்தன் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீல, இப்ப எனக்கு மட்டும் கட்டி வை.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காதுயா. நடக்கிற விஷயத்தை சொல்லியா.
முடியாதுன்னு சொன்ன உன்னை எங்கேயே அடிச்சு மண்டை மண்டை.
சரி நீயே வச்சுக்க. செகண்ட் ஹேண்ட்ல வித்தீங்கன்னா 20 ரூபா கிடைக்கும். இத பாருப்பா, அவ ரேஞ்சே தனி, ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா. நீ ஆஃப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன், நீ என்ன தைக்கிறவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கய்யா.
Uncle, come inside the bus.
ஏன் I will come. வரட்டா?
பொண்ணுத்தாயி,
Uncle, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
S,
யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
ஓ, பைத்தியமா? பாவம், குடுங்களே.
இந்தா.
பொண்ணுத்தாயி, விட்டு போகாத.
பொடுத்தாயி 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 பொடுத்தாயி, என்னை விட்டு போகாத பொடுத்தாயி பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
பொண்ணுத்தாயி, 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 ஐயோ பொண்ணுத்தாயி, பொண்ணுத்தாயி.
பொண்ணுத்தாயி பொடுத்தாயி பொடுத்தாயி பொண்ணுத்தாயி,
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போ.
நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டே கவர்ந்து போனாளே.